சிவாய நமஹ. Devotee Nation Tamil அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். அடியார்க்கு அடியன் சந்தோஷ் திரிமேனி சிவாச்சாரியார். வரக்கூடிய ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த வருடம் பனிரெண்டு ராசிகளுக்கும் எப்படி உள்ளான பலன்களை தருகிறது அப்படிங்கிறத கொஞ்சம் தெளிவாக பார்ப்போம். பொதுவாகவே இந்த ஈராயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அப்படிங்கிறது வந்து முக்கியமாக இருக்கக்கூடிய அத்துணை கிரகங்களினுடைய பெயர்ச்சிகளையும் உள்ள ஒரு அற்புதமான ஒரு வருடமாக அமைகிறது. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா ராஜகிரகம் அப்படிங்கிறது சூரியன், சந்திரன். இந்த சூரியனும் சந்திரனும் பார்த்தோம் அப்படின்னா மாதத்திற்கு ஒரு முறை சூரியனும் அதே போல இரண்டரை நாளுக்கு ஒரு முறை சந்திரனினுடைய பெயர்ச்சிகளும் இருந்து கொண்டிருக்கும். அதே போல சாயா கிரகம் அப்படிங்கிறது ராகு பகவானும் கேது பகவானும் சற்றேறக்குறைய பதினெட்டு மாதங்களுக்கு ஒரு முறை, அதாவது ஒன்னரை வருஷத்துக்கு ஒரு முறை அந்த ராகு கேதுவினுடைய பெயர்ச்சிகள் பின்னோக்கி இருந்து கொண்டிருக்கும். ராஜ கிரகம் இரண்டும் முன்னோக்கி போகும், சாயா கிரகங்கள் இரண்டும் பின்னோக்கி வரும். இதுதான் வந்து முக்கியமான நான்கு கிரகங்கள். ஏனைய ஐந்து கிரகங்கள் அனைத்தும் தாரா கிரகங்கள் அப்படின்னு பேர். செவ்வாய், புதன், அதே போல குரு, சுக்கிரன், சனி பகவான். இந்த ஐந்து கிரகங்களுக்கும் தாரா கிரகம் அப்படின்னு பேர். இந்த தாரா கிரகங்கள் பார்த்தோம் அப்படின்னா இவர்களுக்கு வந்து கொஞ்சம் அதீதமான மாற்றங்கள் இவர்களிடம் இருக்கும். ஒண்ணு நேர்கதியிலே போவார்கள், சில சமயத்திலே அதிசாரம் பெறுவார்கள், சில சமயத்திலே மந்த சாரம் ரொம்ப மந்தமாக செல்லுவார்கள். அதே போல சில சமயத்திலே அஸ்தங்கதம் அப்படின்னு சொல்லக்கூடிய அஸ்தமனம் ஏற்படும், ஒரு சில சமயத்திலே உதயம் ஏற்படும், ஒரு சில சமயத்திலே வக்ரம் என்று பின்னோக்கி செல்வார்கள். அதே போல வக்ர நிவர்த்திகள் ஏற்படும்.
குறிப்பாக இந்த கிரகங்கள் பார்த்தோம் அப்படின்னா இந்த ஐந்து கிரகங்கள் அப்படிங்கிறது தாரா கிரகம் சொன்ன மாதிரி தான். இந்த கிரகங்களுக்கு அதீதமான ஒரு விசேஷங்கள் நிறையாக இருக்கிறது. இந்த தாரா கிரகத்துல ரொம்ப வலிமையானது என்ன அப்படின்னா இரண்டரை வருடத்திற்கு ஒரு முறை பெயர்ச்சி அடையக்கூடிய சனி பகவான். அவர் வந்து திருக்கணித முறைப்படி இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல பெயர்ச்சி அடைகிறார். ஆனா நம்மளுடைய அனுஷ்டானம் வாக்கியம், திருக்கோயில் அனுஷ்டானம் வாக்கியம். அதனால திருக்கோயில் அனுஷ்டானப்படி ஈராயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடத்திலே சனி பகவான் பெயர்ச்சி அடைகிறார். அதே போல இந்த ஈராயிரத்தி இருபத்தி அஞ்சுல சனி பகவானை தவிர ஏனைய எட்டு கிரகங்களுக்குமான விசேஷ பயிற்சிகள் இந்த வருடத்திலே இருக்கு. சூரிய பகவான் மாசம் மாசம் பயிற்சி, பன்னெண்டு மாசத்திலே பன்னெண்டு கட்டங்களை சுத்தி வந்துருவார். அதுதான் ஒரு வருடம். சூரியனுடைய ஒரு சுத்து தான் ஒரு வருடம் அப்படிங்கிறது. அதே போல வந்து புத பகவான் சூரியனுடைய சேர்ந்து சஞ்சாரம் செய்பவர். ஏன்னா சூரியன்டேருந்து இருபத்தி ஏழு டிகிரி முன்னையும் போக மாட்டார், பின்னையும் தாண்ட மாட்டார் அவர். அதற்குள்ளேயே தான் அவருடைய சஞ்சாரம் இருந்து கொண்டு இருக்கும். அதே போல பார்த்தோம் அப்படின்னா சுக்கிர பகவானும் இந்த வருடம் நல்ல ஒரு சுழற்சியில இருக்கார். அவர் வந்து இந்த வருடத்தினுடைய ஆரம்பம் முதல் நாள் பார்த்தோம் அப்படின்னா அவர் முதல்ல பயிற்சியோட தான் ஆரம்பிக்கிறது. அவர் வந்து பதினோராம் பாவம், காலச்சக்கரத்தினுடைய பதினோராம் பாவத்தில் இருந்து இந்த வருடம் பிறக்கின்றது. ராகு பகவான் இந்த வருடத்தினுடைய ஆரம்பத்துல பார்த்தோம் அப்படின்னா மீன ராசியில இருக்கின்றார். கேது பகவான் அதே போல வந்து கன்னி ராசியில இருக்கின்றார். ராகுவும் கேதுவும் பார்த்தோம் அப்படின்னா இந்த வருடத்துல பயிற்சிகள் ஏற்படுகிறது. மே பதினோராம் தேதி ராகு கேதுகளுக்கு உண்டான விசேஷ பயிற்சிகள் இந்த வருடத்திலே ஏற்படுகின்றது. அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா இன்னொரு சிறப்பு என்னன்னா, இந்த வருடம் ஆரம்பத்திலே குரு பகவான் வக்ரகதியில ரிஷப ராசியிலே வக்ரகதியிலே இருக்கத்தான் இந்த வருடம் ஆரம்பிக்கின்றது. பிப்ரவரி மாதம் பத்தாம் தேதி ஈராயிரத்தி இருபத்தி நாலிலே குரு பகவானினுடைய வக்ரமும் நிவர்த்தி அடைந்து நேர்கதியிலே செல்ல ஆரம்பித்து, அதே போல ஈராயிரத்தி இருபத்தஞ்சு மே பதினொன்றாம் தேதி குரு பகவானும் பயிற்சி அடைந்து மிதுன ராசிக்கு செல்லுகின்றார். அப்படின்னு இந்த வருடம் அப்படிங்கிறது பார்த்தோம் அப்படின்னா நல்ல ஒரு அமைப்புகள் கொண்ட வருடமாகவும் சற்றேறக்குறைய அத்துணை கிரகங்களினுடைய நல்ல பயிற்சிகள் கொண்ட ஒரு நல்ல வருடமாக அமைகின்றது. அதனால் இந்த ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து அத்துணை நபர்களுக்கும் நல்ல முன்னேற்றத்தையும் வாழ்க்கையிலே நல்ல செழுமையையும் வாக்சாதுரியத்தையும் கல்யாணம் ஆகாதவர்களுக்கு திருமண பாக்கியத்தையும் வம்ச அபிவிருத்தியையும் சந்தான அபிவிருத்திகளையும் தரும்படியாக எல்லாம் வல்ல எம்பெருமானை பிரார்த்தனை செய்கின்றேன். சிவாய நம. மிதுன ராசிக்கு உண்டான பலன்களை விரிவாக பார்ப்போம். இந்த ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து எப்படி இருக்கின்றது, கிரக அமைப்புகளினால் என்னென்ன பலன்கள் மிதுன ராசியை வருகின்றது, அதனால் என்னென்ன செய்யணும், எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். இந்த ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து அப்படிங்கிறது மிதுன ராசிக்காரங்களுக்கு ஒரு நல்ல பலனை வழங்குகிறது. அதாவது குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா வாழ்க்கையிலே பலவிதமான பொருள் தேடல்களிலே இருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரர்களுக்கு அதிகப்படியான வருமானங்கள் வருவது ஒரு பக்கம் இருந்தாலும், இதுதான் உனக்கு ரூட், இந்தந்த வழிகள் தான் உனக்கு பொருள் ஈட்டுவதற்கான நல்ல வழிகள், இதுதான் உனக்கான அறம் அப்படிங்கிறத ஒரு பாடத்தை கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு வருடமாக இந்த ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து மிதுன ராசிக்காரர்களுக்கு அமைகிறது. இந்த வருடம் பன்னெண்டுல குரு பகவான் வக்கரம் ஆரம்பத்தில் அப்படித்தான் இந்த வருடமே ஆரம்பிக்கிறது. பிப்ரவரி மாதம் பார்த்தோம்னா பத்தாம் தேதி வரைக்கும் அந்த குரு பகவான் வக்கரகதியிலேயே போய் கொண்டிருக்கிறார். இதில் வாக்கிய முறைப்படி பார்க்கும்போது இன்னொரு அமைப்பு என்ன அப்படின்னா, ஏப்ரல் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி இந்த ஈராயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்திலே ராகு பகவானினுடைய அதே போல கேது பகவானினுடைய பெயர்ச்சிகள் நடைபெறுகிறது. ராகு பகவான் எப்போதும் பார்த்தீங்கன்னா பின்னோக்கி செல்வார். அந்த வகையில் மிதுன ராசிக்கு அவர் வந்து பத்தாம் இடத்திற்கு ராகு பகவானும், உங்களுடைய மூன்றாம் இடத்திற்கு சகோதர தைரிய வீரிய ஸ்தானத்திற்கு கேது பகவானும் வருகிறார். இதுல நல்ல அமைப்பு என்ன அப்படின்னா, ராகு பகவான் மணி மந்திர ஔஷத போக போக்கிய காரகர். அவர் ஒன் பத்தாம் இடத்திற்கு வர்றதுனால ஜீவனஸ்தானம் வலிமை அடையும். அதுதான் உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு. வெளிநாடுகள், வெளியூர், வேற்று மொழி பேசக்கூடிய நபர்கள், இவர்களினாலே உங்களுக்கு ஆதாயம், பொருள் வரவுகள் ஏற்படும். குறிப்பாக வந்து இந்த வெளிநாடு சம்பந்தப்பட்ட வேலை செய்பவர்கள், அல்லாத வெளிநாட்டிலேருந்து வரக்கூடிய ப்ராஜெக்டை எடுத்து நான் சொந்த ஊர்லேயே செய்பவர்கள், அல்லது வெளிநாடுக்கு அடிக்கடி சென்று வேலை செய்ய வேண்டும் என்ற சூழ்நிலையில் இருப்பவர்கள், அதே மாதிரி ராகு சம்பந்தப்பட்டவர்கள், அவர்கள்லாம் வந்து பெட்ரோலியம் ப்ராடக்ட், அதெல்லாம் ராகுவினுடைய சம்பந்தம். அதே போல் அசைவ உணவு பதார்த்தங்கள் சம்பந்தப்பட்டதெல்லாம் ராகுவினுடைய சம்பந்தம். தோல் சம்பந்தப்பட்டது, லெதர் சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் எல்லாமே ராகுவினுடைய விஷயங்கள். அதே மாதிரி ராகுவினுடைய விஷயம் இன்னொரு அமைப்பு என்ன அப்படின்னா, கேளிக்கை சம்பந்தப்பட்டவரும் ராகு பகவான். அதனால இந்த மாதிரி துறையில இருப்பவங்களுக்கெல்லாம் நல்ல அமைப்புகள், அதிகப்படியான லாபங்கள், உயர்வு ஏற்படும். மேலும் வந்து அதே இடத்துல சனி பகவானும் இருக்கின்றார். ஜீவனஸ்தானத்திலே சனி பகவான் ராகுவுடன் சேருகிறார். மே மாதம் பதினோராம் தேதி ஈராயிரத்தி இருபத்தி ஐந்திற்கு பிறகு குரு பகவான் மிதுன ராசி உங்க ராசிக்கு வந்து அவங்கள பார்க்கின்றார். அதனால பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த ஒன்பதாம் பாவத்தில் இருக்கக்கூடிய சேர்க்கைகள் ஒரு நல்ல பலனை தரும். குறிப்பாக ஏற்றமான சூழ்நிலைகளை உருவாக்கும். இந்த ஒன்பதாம் பாவத்தை குரு பகவான் பார்ப்பார். அதனால அந்த ஏற்கனவே அதில் குரு பகவானுடைய ஒன்பதாம் பாவத்துல ராகு பகவானும் சனி பகவானும் இருக்கின்றார். ஜீவனஸ்தானத்திலிருந்து பூர்வ புண்ணிய பாக்கியஸ்தானத்திற்கு வரக்கூடிய அந்த ராகு பகவானாக இருந்தாலும் சரிதான், அதிலே இருக்கக்கூடிய சனி பகவானாக இருந்தாலும் சரிதான், இதுல குருவினுடைய பார்வை அவர்களுக்கு கிடைக்கும். அதனால என்ன ஒரு அமைப்பு அப்படின்னா, ஒரு வேலை பார்த்து கொண்டு இருக்கின்றோம், இதில் ஏதாவது ஒரு அபிவிருத்தி செய்ய வேண்டும், ஒரு படிப்பு படித்துட்டா இதில் நம்ம அபிவிருத்தி செய்து கொள்ளலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இதில் நல்ல அபிவிருத்திகள், ஒரு படிப்பு படிக்கிறதுக்கோ அது சார்ந்த அணுகுமுறையோ அல்லது ஒரு நபர்களை தொடர்பு கொண்டு அவர்கள் மூலமாக வாழ்க்கையிலே நல்ல செழுமையோ அடையும்படியான நல்ல பாக்கியங்கள் அவர்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி இன்னொரு சிறப்பு என்னன்னா, இந்த வருடத்தில் ஜூலை மாதம் இரண்டாம் தேதி ஈராயிரத்தி இருபத்தி ஐந்திலிருந்து நவம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து வரை சனி பகவான் வக்ரகதியிலே உங்களுடைய ஒன்பதாம் பாவத்திலே செல்லுகிறார். அதாவது பூர்வ புண்ணிய பாக்கிய ஸ்தானத்திலே சனி பகவான் வக்ரகதியிலே சற்றேறக்குறைய பார்த்தீங்கன்னா ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபர், நவம்பர்னு ஐந்து மாதங்கள் அவர் பார்த்தீங்க அப்படின்னா வக்ரகதியிலே செல்லுகிறார். இந்த சமயம் உங்களுக்கு அபரிமிதமான வளர்ச்சிகளை தரக்கூடிய மாதங்களாக அமையும். அதே மாதிரி வந்து சனி பகவான் வந்து பெயர்ச்சி ஆயிட்டாரு, அவர் வந்து இப்போ இதில் இருக்காரு அப்படிங்கிறதுலாம் திருக்கணித முறைப்படி நாம் சொல்லக்கூடியது எல்லாமே திருக்கோயில் அனுஷ்டான வாக்கிய முறை. திருக்கோயில்கள் பூராமே அனுஷ்டானம் செய்வது வாக்கிய முறைப்படி தான். அதனால் நம்மளுக்கு முக்கியம் வாக்கியம். ஆகையினால வாக்கிய முறையான பயிற்சி சனி பகவானினுடைய பயிற்சி அப்படிங்கிறது ஈராயிரத்தி இருபத்தி ஆறு ஏப்ரல் மாதத்தில் தான் நடக்கிறது. அதனால் இப்போதைக்கு நம்மளுக்கு இந்த சனி பகவான் அவருடைய ஸ்புடம் அப்படிங்கிறத வந்து பார்த்தோம் அப்படின்னா மகர ராசியிலே தான் சனி பகவான் உங்களுக்கு பாக்கியத்தை தரும்படியான இடத்துல தான் இருக்கிறார். ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. அதே போல் அந்த சனி பகவான் உங்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா அந்த வக்ர காலத்திலே நல்ல பலன்களை அதிகமாக தருவார். சனி பகவானினுடைய அந்த சிறப்பு அது. அப்புறம் அதுக்கு குரு பகவானினுடைய பார்வையும் பெறுகின்றது. இந்த குரு பகவானுடைய பார்வை நன்மையை மட்டுமே தான் அதிகமாக தரும். அதில் உங்களுடைய முதல்ல விஷயம் என்னன்னா சம சப்தம பார்வை ஏழாம் பவத்தை பார்க்குறாரு. அதனால் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண பாக்கியம், அல்லது ஏற்கனவே திருமணம் ஆயிடுச்சுங்க, ரெண்டு பேருக்கும் ஒரு கருத்து வேறுபாடாக இருந்து கொண்டு இருக்கிறோம், அடிக்கடி இல்லைன்னா எங்களுக்குள்ள ஒரு மனஸ்தாபம், பிரச்சனைகள், வீட்டுக்கு வீடு அடிக்கடி சண்டை வந்து கொண்டு இருக்கிறது, அல்லது ஏதோ ஒரு விஷயமாக அடிக்கடி கோபம் ஏற்பட்டு பிரிந்து விழுந்து செல்லுகின்றோம், அல்லது வேலை நிமித்தமாக நான் வெளிநாட்டிலே இருக்கேன், அவங்க இன்னொரு இடத்துல இருக்காங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து வெளிநாட்டுக்கு போகணும்னு ஆசைப்படுறோம், அல்லது ரெண்டு பேருக்குள்ள ஒரு ஒற்றுமை இல்லாமல் ஏதோ ஒரு தள்ளி தள்ளி போய் கொண்டு இருக்கின்றது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருந்தால் மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த சனி பகவானினுடைய ஒன்பதாம் இடமாக வக்கரமாக இருக்கட்டும், குரு பகவான் வக்கரம் அடைகிறார். நவம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி ஈராயிரத்தி இருபத்தி ஐந்துலேருந்து மார்ச் மாதம் பதினேழாம் தேதி ஈராயிரத்தி இருபத்தி ஆறு, இந்த ஈராயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து அதுக்கு அடுத்த வருஷமான ஈராயிரத்தி இருபத்தி ஆறு வரை குரு பகவான் வக்கரகதியிலே போகிறார். சற்றேறக்குறைய பார்த்தோம் அப்படின்னா நவம்பர் மாதத்தில் ஒரு பதினஞ்சு தேதி, டிசம்பர், அதே போல் வந்து ஜனவரி, பிப்ரவரி, சற்றேறக்குறைய பார்த்தீங்கன்னா நான்கு மாதங்கள் அவர் வந்து வக்கரகதியிலே செல்கின்றார். இந்த காலம் அப்படிங்கிறது வந்து மிதுன ராசிக்காரர்களுக்கு ஒரு அற்புதமான பொற்காலம். ஜென்மத்தில் குரு வனவாசம் அப்படிங்கிறது ஒரு அமைப்பாக இருந்தாலும் அந்த ஜென்மத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் வக்கரகதியிலே செல்லக்கூடிய காலம் யோக காலம். அதனால அந்த சமயத்தை நீங்கள் பயன்படுத்தணும். நிச்சயமாக மிதுன ராசிக்காரங்கள் இந்த சமயத்திலே குறிப்பாக குடும்பத்திலே சுப செலவுகள் அதிகமாக ஏற்படும். அதனால் அவங்க வீட்டில் ஏதாவது முக்கியமான விசேஷம் நடக்குது வைக்கணும், இந்த சமயத்தில் ஏதோ ஒரு செலவு பண்ணணும் அப்படிங்கிறதுலாம் அந்த சமயத்தில் நீங்கள் பிளான் பண்ணிட்டீங்க அப்படின்னா, திட்டமிட்டு கொண்டீர்களே ஆனால் உங்களுக்கு வாழ்க்கையிலே நல்ல சுபிக்ஷங்கள் ஏற்படும். குறிப்பாக இந்த ஈராயிரத்தி இருபத்தி ஐந்திலே மிதுன ராசிக்காரர்கள் வணங்க வேண்டிய ஒரு முக்கியமான தெய்வம் அப்படிங்கிறது பெருமாளை வணங்க வேண்டும், மகாவிஷ்ணுவை வணங்க வேண்டும். குறிப்பாக ஸ்ரீரங்கம் அப்படிங்கிறது ஒரு பெரிய திவ்ய கஷேத்திரம். அந்த திவ்ய கஷேத்திரத்திலே காலையிலே அதாவது விஸ்வரூப தரிசனம் அப்படிங்கிற ஒரு அற்புதமான தரிசனம் நடைபெறும். அந்த தரிசனத்தை மிதுன ராசிக்காரர்கள் சென்று தரிசனம் செய்து வணங்க வேண்டும். காலையில பார்த்தோம் அப்படின்னா ஸ்ரீரங்கத்துல முதல்ல பெருமாள் கண் விழித்த உடனே முதல்ல வந்து பசுமாடு, அஸ்வம்னு சொல்லக்கூடிய குதிரை, அடுத்தது கஜம் அப்படின்னு சொல்லக்கூடிய யானை, இந்த மூன்றையும் தரிசனம் செய்து அதன் பிறகு அந்த பசும்பாலை தரிசனம் செய்து சுப்பிரபாதங்கள் செய்து தான் வந்து ஸ்ரீரங்கத்தில் அந்த பூஜை நடைபெற்று விஸ்வரூப தரிசனம் நடைபெறும். இந்த விஸ்வரூப தரிசனத்தை மிதுன ராசிக்காரங்க காலையில போய் பார்க்கணுங்க. எதனால் அப்படின்னா புத பகவானினுடைய ஆதிக்கம் கொண்ட புதனுக்கு வந்து அதிதெய்வத்தை விஷ்ணு, அதே மாதிரி பிரத்யதி தெய்வ நாராயணர் மகாவிஷ்ணு. அதனால பெருமாளை வணங்குவது மிக மிக சிறப்பு. அதுவும் அந்த ஸ்ரீரங்கம்ங்கிற திவ்ய கஷேத்திரம் பார்த்தோம் அப்படின்னா ஒரு தீவு போல அமைந்திருக்கக்கூடிய ஒரு பவித்திரமான க்ஷேத்திரம். அதனால இரண்டு பக்கமும் நீர்னால் சூழப்பட்ட ஒரு பவித்திரமான திவ்ய க்ஷேத்திரம் அந்த க்ஷேத்திரம். அதனால அந்த க்ஷேத்திரத்திலே சென்று வழிபாடு செய்ய வேண்டும் உஷக்காலம் அப்படின்னு சொல்லக்கூடிய விடியற் பொழுதிலே. அப்படி செய்து வழிபாடு செய்தீர்களே ஆனால் இந்த ஈராயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு யோக பலன்களையும் அமோகமான நல்ல பலன்களையும் மிதுன ராசிக்காரர்களுக்கு பெற்றுத்தரும்.
அன்பார்ந்த மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம் ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த மிதுனராசி நேயர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு பலாபலன்களை பற்றி தான் இப்போ பார்க்கிறோம். கடந்த ஆண்டு வெகு கஷ்டங்களையும் வேதனைகளையும் சிரமங்களையும் அனுபவித்து வந்த தங்கள் குரு சரியில்லை, ராகு கேது சரியில்லை, இப்படியெல்லாம் பலவிதமான பிரச்சனைகள் இருந்தீங்க. இந்த ஆண்டு அப்படின்னு எடுத்திருந்தால் அவையெல்லாம் பெயர்ச்சியாகி தங்களுக்கு சாதகமான ஒரு சூழலை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டாகும். இந்த ஆண்டு அப்படின்னு எடுத்திருந்தால் பிறப்பிலேயே பிறப்பன்னைக்கே பார்த்தோம்னால் தங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல செவ்வாய் சஞ்சரிக்கிறார். சரிங்களா? வக்ரகதியில் செவ்வாய் இருக்கார். மிகச்சிறப்பு, நன்மைகள் சற்று கூடுதலாக உண்டாகுது. எதிர்பார்த்த காரியங்கள் கைகூடும். பேச்சின் மூலம் பல காரியங்களை சாதிக்கலாம். குடும்பத்தில் பிரிவு அப்படிங்கிறது இருந்திருக்கும். அந்த பிரிவு அப்படிங்கிறது நிவர்த்தியாகக்கூடிய அமைப்பு. யாரோ ஒருத்தருக்கு வைத்திய செலவு குடும்பத்தில், மாதம் ஆனால் இவ்வளோ செலவாகுது, அந்த வைத்திய செலவு அப்படிங்கிறதும் குறையும், மருத்துவ செலவு குறையும். குறிப்பாக மாணவர்கள், இந்த மருத்துவ மாணவர்கள், மருத்துவ உயர்கல்வி மாணவர்கள், அதாவது யூஜி பிஜின்லாம் சொல்கிறாங்க பாருங்கள், நீட் எழுதுகிறவங்க, அவங்கெல்லாம் இந்த ஆண்டு மிகச்சிறப்பாக அதிக மதிப்பெண்கள் பெறலாம். மிதுன ராசியில் இருக்கிறவங்க எதிர்பார்த்ததை விட அதிகமாக நீட் தேர்வு எழுதி அதில் மதிப்பெண்கள் பெற்று பல மருத்துவர்களை உருவாக்கக்கூடிய ஆண்டாகத்தான் இந்த ஆண்டு விளங்குது. அப்போது மருத்துவத்துறையில் சாதிக்கலாம். இரண்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறதுனால மருத்துவம் அப்படிங்கிறதுக்கு செலவு பண்ணுறதை தவிர்க்கலாம். சித்தா, ஆயுர்வேதா, ஹோமியோபதி, அலோபதி இந்த மாதிரி மெடிசன்ஸ், மருந்து கடை வைத்திருப்பவர்கள், மருந்து தயாரிப்பவர்கள், ஔஷதம்னு பேர் சம்ஸ்கிருதத்தில், ஔஷதோத்பத்தி காரணாதரமஹா அப்படின்னு வரும் தன்வந்திரி அஷ்டோத்திரத்தில். இந்த ஔஷதங்கள் தயாரிப்பவர்கள், மூலிகை தயாரிப்பவர்கள், இந்த மாதிரி தொழிலை மருந்து கடை வைத்திருப்பவர்கள், மருந்து வியாபாரிகள், இவங்களுக்கெல்லாம் நன்மைகள் சற்று கூடுதலாக நடக்கும். அதே மாதிரியே சொந்தமாக வீடு வாங்கக்கூடிய யோகங்கள் இந்த ஆண்டு அமையும். மிதுன ராசிக்காரர்களுக்கு வீடு வாங்கலாம், மனையாகவும் வாங்கலாம், தோட்டங்கள் அமைக்கலாம், விவசாய நிலங்கள் வாங்கலாம். விவசாயிகள், கால்நடை பராமரிப்பு, கால்நடை பராமரிப்புத்துறை, அந்த மருத்துவத்துறையில் இருக்கிறவங்களும் முன்னேறலாம். இந்த ஆண்டில் மிகச்சிறப்பான ஒரு படி உயர்வு, சம்பள உயர்வு, பாராட்டுக்கள் இவையெல்லாம் குவிந்த வண்ணம் இருக்கும், கவலைப்பட வேண்டியதில்லை. அதே மாதிரி உணவு சம்பந்தமான தொழில் பண்ணுறவங்க, உணவு ரீதியான தொழில் பண்ணுறவங்களும் முன்னேறலாம். உணவுன்னா சாதாரண உணவு, எல்லா தொழிலுமே உணவு ரீதியான தொழில் பண்ணுறவங்களும், ஹோட்டல்ஸ் வச்சுருக்கிறவங்க வந்து சின்ன டீ கடை வச்சிருக்கிற வரைக்கும் முன்னேற்றங்களை எதிர்பார்க்கலாம். சுகாதாரத்துறை, காவல்துறை, காவல்துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பதவி உயர்வு, சம்பள உயர்வு, பாராட்டுக்கள் கண்டிப்பாக மிதுன ராசிக்கு உண்டு. உயர்கல்வித்துறை, பத்திரப்பதிவுத்துறை, வருமான வரித்துறை, இதில் பணியாற்றக்கூடியவர்களுக்கும் பதவி உயர்வு, சம்பள உயர்வு, பாராட்டுக்கள் குவிந்த வண்ணம் இருக்கும். லேப் டெக்னீஷியன்ஸ், டெஸ்ட் பண்ணுறவங்க, எக்ஸ்ரே ஸ்கேனு இந்த மாதிரிலாம் பார்க்கக்கூடிய மருத்துவ உபகரணங்கள் தயாரிக்கக்கூடிய எந்திரசாலை மெஷின்ஸ் தயாரிக்கிறவங்க, அதில் பணியாற்றக்கூடியவர்கள், இவங்களுக்கெல்லாம் கூடுதல் நன்மை அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். ராசிக்கு நான்காம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது மூன்றாம் இடத்துக்கு வருவார், மிகச்சிறப்பு. தாயார் வழி சொத்துக்கள் கிடைக்கும். அம்மா வகையில் தான் சொத்துக்கள், பூர்வீக சொத்துக்கள்லாம் இருந்த நன்மைகள். தாயாருக்கு இருந்து வந்த உடல்நலக் கோளாறு முழுதும் விலகும். தாயாருக்கு இருந்து வந்த நரம்பு சம்பந்தமான குறைபாடுகள் நிவர்த்தியாகும். சுற்றுலாத்துறை, கேளிக்கைத்துறை, அறநிலையத்துறையில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு நன்மைகள் சற்று கூடுதலாக உண்டாகும். வெளியூர் பிரயாணங்கள், வெளிநாட்டு பிரயாணங்கள் மேற்கொள்ள வேண்டிய அவசியத்திற்கு ஆளாகும். அது நன்மைகளில் முடியும். கேளிக்கை, அலங்காரம், ஆடை ஆபரணங்கள், சினிமா துறை, இயல், இசை, நாடகம், ஜோதிடம், சொற்பொழிவு இந்த மாதிரி துறையில் இருக்கிறவங்களுக்கு கூடுதல் நன்மை இந்த ஆண்டு. கடந்த ஆண்டு படாத பாடுபட்டிருப்பீங்க, இந்த ஆண்டு மிகச்சிறப்பு. ஆறாம் இடத்துல புத பகவான் சஞ்சரிக்கிறதுனால மிகச்சிறப்பு. வியாபாரிகள், உத்தியோகிகள், உத்தியோகம் பார்க்குறவங்க, வியாபாரம் பண்ணக்கூடியவர்கள், காய்கறி வியாபாரம், மளிகை, புஷ்பங்கள், பால், பழங்கள், தானியங்கள் இந்த மாதிரி வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு கூடுதல் நன்மை. அதிகப்படியான வியாபாரம், ஏற்றுமதி இறக்குமதி தொழில், விவசாயங்கள் பெருகும். கல்வித்துறை மேம்படும். ஏழாம் இடத்துல பார்த்தால் சூரியன் மிகச்சிறப்பு. அரசு துறை, அரசியல்வாதிகள், அரசு பணியாளர்களுக்கும் கூடுதல் நன்மை. தகப்பனார் வழி சொத்துக்களில் இருந்து வந்த வில்லங்கம் விவகாரங்கள் விலகும். தகப்பனாருக்கு ஹிருதய இருந்து வந்த ஹிருதய சம்பந்தமான நோய் அப்படிங்கிறதும் விலகும்.
திருமணமாகாதவர்களுக்கு திருமண பேச்சு கைகூடும். தடைபட்டு வந்த திருமணங்கள் நிச்சயிக்கப்படும். விரும்பிய வரனை அடையக்கூடிய அமைப்பு ஏற்படுது. கல்யாண யோகம், கல்யாண பாக்கியம் அப்படிங்கிறது உண்டாகுது. அதே மாதிரி இருந்து வந்த கடன் தொல்லைகள் அறவே விலகும். கடன் நிவர்த்தியாகும். முன்னோர்களுடைய ஆசைகள் கிடைக்கும். குலதெய்வ வழிபாடு பண்ண வேண்டிய அமைப்பும் உண்டாகும். சில பேருக்கு குலதெய்வமே தெரியாமல் இருக்கும். எதுன்னே தெரியல, எங்கள் அம்மா சொல்லிட்டு போல, அதுக்கு முன்னாடி ஒன்று கும்பிட்டு இருந்தாங்க, அப்புறம் நாங்களே ஒன்று வச்சிருந்தோம், இப்படிலாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி இல்லாமல் குலதெய்வ வழிபாடு கண்டுபிடித்து குலதெய்வத்திற்குண்டான முறையான வழிபாடுகள் இந்த ஆண்டு பண்ணலாம். ஒன்பதாம் இடத்துல சுக்கிரன் சனி மிகச்சிறப்பு. யோகம், லாபம், அதிர்ஷ்டம், கீர்த்தி, புகழ், வருவாய், தனவரவு, உத்தியோக உயர்வு இதெல்லாம் நடக்கும். சேமிப்பு குறிப்பாக சொல்லப்போனால் வங்கி, நிதி நிறுவனங்கள், ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட், ஆடை ஆபரண தொழில் பண்ணுறவங்க, இரும்பு எண்ணெய்கள் பூமிக்கு அடியில் இருந்து எடுக்கக்கூடிய தொழில்கள் பண்ணக்கூடியவர்களுக்கும் நன்மை. ராகு பகவான் அப்படின்னு எடுத்துட்டோம்னால் பத்தாம் இடத்துல இருக்கார். அவரும் பயிற்சியாய் ஒன்பதாம் இடத்திற்கு வருவார். அது நன்மையை கொடுக்கும். சனி ராகு சேர்க்கை மிகச் சிறப்பு. திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகம், திடீர் லாபங்கள், எதிர்பாராத தனவரவு, திடீர் பாராட்டுக்கள், திடீர்னு வெளிநாடு போகிறது, இதெல்லாம் நடக்கும். இப்போது மிதுனராசி அப்படின்னு பார்த்தோம்னா இந்த ஆண்டு ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி இவை எல்லாமே தங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மிதுனராசி பலாபலன்கள் அப்படின்னு எடுத்திருந்தால் தொண்ணூத்தைந்து சதவிகித நன்மைகள் அப்படின்னு சொல்லலாம். அதில் கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கு தொண்ணூறு சதவிகித நன்மைகள், கலைத்துறை, அரசியல்வாதிகள், பெண்கள் இவர்களுக்கு தொண்ணூத்தைந்து சதவிகித நன்மைகள், உத்தியோகம், தொழில், வியாபாரம், விவசாயம் பண்ணக்கூடியவர்கள், இதர தொழில் பண்ணக்கூடியவர்களுக்கெல்லாம் ஒரு தொண்ணூறு சதவிகித நன்மைகள் அப்படின்னு சொல்லலாம்.
மிதுன ராசி. அன்பிற்குரிய மிதுன ராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துக்கு சனி வராரு. இந்த வருஷம் ஆரம்பத்தில் ஒன்பது பத்து ஆகிய இடங்கள்ல சஞ்சாரம் பண்ண போறாரு. இதுல குரு பகவான் உங்களுடைய பன்னெண்டு ஒன்று இரண்டு ஆகிய இடங்கள்ல சஞ்சாரம் பண்ண போறாரு இந்த வருஷம் முழுவதும். முதல் ஐந்து மாதங்கள் பன்னெண்டாம் இடத்துல இருக்கிற குரு பகவான் அடுத்த ஐந்து மாதங்கள் உங்க ராசிக்குள்ள வராரு. கடைசி இரண்டு மூ இரண்டரை மாதங்கள் உங்க ராசிக்கு இரண்டாம் இடமான கடகராசியில உச்ச பலத்தை அடையக்கூடிய வகையில் இருக்காரு. நண்பர்களால் உங்களுக்கு சிக்கல்கள் வரக்கூடிய வாய்ப்பு இருந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றலை அதே குரு பகவானும் சனி பகவானும் ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ராகு கேது பாக்ய ராகு உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்துவார். தந்தை மூலமாக இருந்த மனக்குழப்பத்தை போக்கக்கூடிய வகையில் இருப்பார். கேது மூன்றாம் இடத்துக்கு வரார் இந்த வருஷம் மே மாசத்துலேருந்து. அதனால ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். உபஜயஸ்தானத்துக்கு கேது வர்றதுனால அடுத்தவர்கள் விஷயத்தில் நீங்கள் வெற்றி காணக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஆனால் பர்சனல் விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. இந்த ராசியில பிறந்த திருமண வயதில் இருக்கும் இளம் ஆண் பெண்களுக்கு மனதிற்கு பிடித்தவர்களை சந்திக்கும் வாய்ப்பு ஏற்படுத்துகின்ற ஆண்டு. அதாவது வருஷ ஆரம்பத்தில் கடல் கடந்த பயணம் இருக்கும். அதாவது மே மாசத்துக்குள்ளார பிட்வீன் மே டு அக்டோபர் உங்களுக்கு பிடிச்சவங்களை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அக்டோபருக்கு மேலே இரண்டாம் இடத்திற்கு குரு பயிற்சி ஆகும் பொழுது உங்களுக்கு சுப செலவுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். குடும்பத்தில் நல்ல விஷயங்கள் பற்றிய பேச்சுவார்த்தைகள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. என்னதான் நல்லது நடந்தாலும் தசம சனி கொஞ்சம் சங்கடத்தை ஏற்படுத்துவார். குறிப்பாக தாயாரின் ஆரோக்கிய விஷயத்திலும் உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்திலும் கவனமாக இருப்பது நல்லது. ஏன்னா பத்தாம் இடத்துக்கு வந்தால் கொஞ்சம் ஆரோக்கியத்தை கெடுத்தா வேலை பண்ண விட மாட்டார். நீங்கள் வேலை பண்ணுறதுல கஷ்டப்பட்டு வேலை பண்ணிட்டீங்கன்னா ஆரோக்கியத்தில் கெடுதல் பண்ண மாட்டார். அதே சமயம் சிலருக்கு தொழில் ரீதியாக புதுசாக தொழில் ஆரம்பிக்கிறேன், இல்லை ஒரு புதுசாக வேற ஒரு தொழில் ஆல்ரெடி பண்ணிட்டு இருக்கிற தொழிலை விட்டுட்டு இன்னொரு தொழில் பண்ணுறேன் அப்படின்னா ஆரம்ப கட்டத்தில் நஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருந்தாலும், ஏன்னா சனி பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறாரு, அதனால் நஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருந்தாலும் உங்களுடைய தகுதிக்கு ஏற்ப உங்களுடைய வேலையையோ இல்லை தொழிலையோ மாற்றி அமைத்துக் கொள்வது நல்லது. அப்படி பண்ணிட்டீங்கன்னா நஷ்டம் சரிகட்டப்படுவதற்கு வாய்ப்பை ஏற்படுத்துவார். சனியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நன்மையைத்தான் செய்வார், பாக்யாதிபதி, அதனால கெடுதல் பண்ண மாட்டார். அதனால உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த ராசியில பிறந்த ஆண் பெண்கள் அனைவருக்குமே உங்களுடைய திருமணம் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் நிதானமாக செயல்படுத்துறது நல்லது. அதாவது குரு உங்க ராசியில இருக்கும் பொழுது செயல்படுத்தலாம். குரு உங்க ராசிக்கு இரண்டாம் இடத்துக்கு போகும்போது அந்த திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல திருமணத்தை நடத்துகிற மாதிரி தான் இருக்கணுமே தவிர அப்போ போய் பொண்ணு பார்க்குறேன், அக்டோபர் மாதத்துக்கு முன்னாடியே பொண்ணு பார்த்து நிச்சயம் பண்ணிருங்க. அக்டோபர் மாதத்துல கல்யாணம் பண்ணலாம், ஏன்னா அப்போ தான் செலவு வரும். அதுக்கப்புறம் மறுபடியும் டிசம்பர் முடிஞ்செடுத்து அப்படின்னா டிசம்பர் அஞ்சாம் தேதிக்கு மேலே குரு உங்கள் ராசிக்குள்ளே வரும்பொழுது வக்ரகதியில் இருக்கும் பொழுதும் நீங்கள் திருமணம் பற்றிய முயற்சிகளில் ஈடுபடலாம். எப்போ அப்படின்னா டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜூன் மாதம் வரைக்கும் உங்களுக்கு மறுபடியும் திருமண யோகம் உள்ள காலம். அதனால் அந்த டைமில் நீங்கள் திருமணம் பண்ணிக்கலாம். அதுக்கு நடுவில் அக்டோபர், நவம்பர், டிசம்பர் திருமண செலவுகளை நீங்கள் அப்போ பண்ணலாமே தவிர புதுசாக திருமண பேச்சுவார்த்தையை துவக்கக்கூடாது. இந்த ராசியில் பிறந்த இளம் ஆண் பெண்கள், அதாவது வேலை தேடிட்டு இருக்கிறவாளும் சரி, வேலையில் இருக்கக்கூடிய பிஸ்னஸ் பண்ணணுங்கிற எண்ணத்தில் இருக்கிறவாளுக்கும் சரி, இந்த வருஷம் புதிய முயற்சிகளில் ஈடுபடாமல் இருப்பது நல்லது. எப்போ அப்படின்னா சனி வக்கர காலத்தில் பின்னோக்கி நகரும் பொழுது முயற்சி எடுத்தால் ஓரளவுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். அது அக்டோபர் நவம்பர் அந்த டைமில் குருவும் வக்கரமாக இருப்பார். அந்த சமயத்தில் நீங்கள் செயல்படுறது நல்லது. இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் பூமி தொடர்பான விஷயங்களில் முதலீடுகள் செய்யலாமே தவிர அதை விற்க முடியாது. அதனால் நம்ம நிலத்தை விற்கலாம், பணம் வரும், அதை வச்சு வீட்டை கட்டிடலாம், இல்லை அதை வச்சு நம்ம வந்து பையனோட கல்யாணத்தை பண்ணிடலான்ட்டு பிளான் பண்ணிங்கன்னா அது நடக்காது. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க. இந்த வருஷத்துக்கு உண்டான பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம்னா குரு வழிபாடு செய்வது சிறப்பு. குருவை வணங்கி வாருங்கள். தட்சிணாமூர்த்தி பகவானையோ அல்லது நவக்கிரக குரு குருவையோ வணங்கி வாருங்கள். அதாவது வியாழக்கிழமை தோறும் குரு பகவானுக்கு அர்ச்சனை பண்ணுங்க. குரு பகவானுக்கு உண்டான மஞ்சள் வஸ்திரத்தை சாத்துங்க.
நீங்களும் மஞ்சள் வஸ்திரத்தை, ஏன்னா குரு பகவானுக்கு உண்டான மஞ்சள் வஸ்திரத்தை நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னா உங்களை பொறுத்த வரைக்கும் யோகாதிபதி சனி பகவான் தான். சனி பகவானுக்கு குரு எதிரி. அதனால் மஞ்சள் வஸ்திரத்தை நீங்கள் யூஸ் பண்ணுறதை தவிர்க்கிறது நல்லது. உங்களுக்கு பச்சை வஸ்திரம் அல்லது நீல கலர் வஸ்திரத்தை நீங்கள் யூஸ் பண்ணுறது நன்மையை ஏற்படுத்தும். இதன் மூலமாக உங்களுக்கு வரக்கூடிய சிக்கல்களிலிருந்து உங்களை தற்காத்துக் கொள்வதற்கு உண்டான உபாயமாக அமைந்திடும்.